அத்தியாயம் முன்னூற்று தொன்னூற்றாறு டிராகன் குழு. பாகம் ஒன்று. கையேர் தனது அசாசின்களின் மகாராணி என்ற பட்டத்திற்கு தகுதியானவளாக, தனது தாக்குதலை முடித்தவுடன், தனது ஆறு புலன்களையும் இழந்து, இயற்கையுடன் ஒருங்கிணைந்தவளாக மாறினாள். அவளை லாங் ஹவோசென் டவர் ஆஃப் எட்டர்னிட்டிக்கு எடுத்துச் சென்றான். இந்த முறை, அவள் புலன்களை இழந்தது சம்சார ஆன்மீக அடுப்பின் பின்விளைவுகளால் இல்லை. மூன்று ஆன்மீக அடுப்புகளை ஒருங்கிணைத்த பிறகு, கையேர் இப்போது ஒரு முறை சம்சார ஆன்மீக அடுப்பை பயன்படுத்தலாம், அதற்கு பின்விளைவுகள் இல்லாமல். இதற்கு பிறகு, அவள் சிறிது ஓய்வு எடுத்தால், அடுத்த முறை பயன்படுத்தும்போது பின்விளைவுகளை தவிர்க்கலாம். ஆனால், சம்சார ஆன்மீக அடுப்பின் முழு சக்தியை பயன்படுத்த, பல முறை தொடர்ந்து பயன்படுத்தினால், முன்பு இருந்த அதே பின்விளைவுகள் ஏற்படும். இந்த விசேஷ நிலை மூன்று நாட்கள் மூன்று இரவுகள் நீடித்தது. பின்னர், அவளது ஆற்றலில் ஏற்பட்ட மாற்றங்கள் அமைதியடைந்தன. இதை பார்த்து லாங் ஹவோசெனின் கவலைகள் தணிந்தன. கையேர் ஒரு ஆழமான புரிதல் நிலையில் மூழ்கியிருக்க வேண்டும் என்று அவனுக்கு புரிந்தது. மற்ற டெமான் ஹன் குழு உறுப்பினர்கள் அணி பிரிவில் ஓய்வெடுத்து மறுசீரமைப்பு செய்ய, மேஜர் ஜாக்ஸ் நகரம் முழுவதும் ஒரு பரபரப்பான நிலையில் இருந்தது. பதினேழாவது கிங் கிரேடு டெமான் ஹன் குழு மற்றும் அறுபத்து நான்காவது கமாண்டர் கிரேடு டெமான் ஹன் குழு இணைந்து திடீரென தாக்கி ஒரு டெமான் ஹண்டர் ரிமூவர்ஸ் குழுவை அழித்தது. நகரத்தில் வாழும் பேய்களுக்கு மாபெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. பேய்கள் முட்டாள்கள் இல்லை. இவ்வளவு நேரம் தேடிய பிறகும் ஒரு டெமான் ஹன் குழுவால் தாக்கப்பட்டது என்னவென்று அர்த்தம்? இதன் பொருள் டெம்பிள் அலைன்ஸுக்கு அருகில் எங்கோ ஒரு மறைவிடம் இருக்க வேண்டும். இந்த உற்சாகத்தில் ஜாக்ஸ் நகரத்தில் இரண்டாவது முறையாக பூமிக்கு அடியில் முழுமையான தேடுதல் நடந்தது. மேலும் ஆறு டெமான் ஹண்டர் ரிமூவர்ஸ் குழுக்கள் நகரத்தில் மீண்டும் கூடின. ஸ்டார் குழு டெமான் ஹண்டர் ரிமூவர் குழுவில் உயிர் பிழைத்த ஒரே உறுப்பினரான டிமானிக் கரடி கோபத்தில் கொந்தளித்து ஒரு மீட்டர் ஆழம் வரை தோண்டி தேடியது. ஜாக்ஸ் மாகாணத்தில் ஏற்பட்ட இந்த பேரழிவால் முழு ஜாக்ஸ் கிரானும் ஒரு பரபரப்பாக இயங்கியது. வெளியே நிலைமை மிகவும் பதற்றமாக இருந்தது. அணி பிரிவுக்கு வரும் செய்திகள் கூட குறைந்து கொண்டே இருந்தன. ஆனால் டியான் கிங் கவலைப்படவில்லை. டெம்பிள் அலைன்ஸின் அணி பிரிவுகள் பத்து மீட்டர் ஆழத்தில் இருந்தன, மேலும் அவற்றுக்கு சிறப்பு தடைகள் இருந்தன. ஒன்பதாம் நிலை வலிமையானவர்கள் கூட தங்கள் மனவலிமையை பயன்படுத்தி தேடினாலும் இந்த இடத்தை கண்டுபிடிக்க முடியாது. ஒரு மீட்டர் ஆழம் தோண்டினால் கண்டுபிடித்து விடுவார்களா? டெமான் ஹண்ட் குழுக்களுக்கு பொறுமை குறைவில்லை. ஒரு டெமான் ஹண்டர் ரிமூவர் குழுவை அழித்த பிறகு பல மாதங்கள் அங்கேயே தங்குவது அவர்களுக்கு சாதாரணமாக இருந்தது. இது முதல் முறையாக இல்லை. ஜாக்ஸ் நகரத்தின் வானம். ஆ பாவ்முகத்தில் கடுமையான பாவனையுடன் ஜாக்ஸ் பேய்கள் ஏற்பாடு செய்த அறையில் நின்று ஜன்னல் வழியாக வெளியே பார்த்தான். அவன் பின்னால் ஒன்பது பேய் வலிமையாளர்கள் அமைதியாக நின்றனர். யூஏ இந்த ஒன்பது பேய்களில் ஒருவராக இருந்தாள். ஆனால் லெங் சியாவோவின் தடயமே இல்லை.
பேய் கடவுள் மன்னரின் மகனாக இருந்தாலும் டெமான் ஹண்டர் ரிமூவர்ஸ் குழுவில் ஆ பாவுக்கு அதிக சலுகைகள் இல்லை. அவன் தலைமையிலான குழு ஒரு சாதாரண டிராகன் குழு வகை டெமான் ஹண்டர் ரிமூவர் குழுவாகவே இருந்தது. அவன் எட்டாவது நிலையில் இருந்தான், யூஏ ஆறாவது நிலையில் இருந்தாள், மற்ற உறுப்பினர்கள் அனைவரும் ஏழாவது நிலையில் இருந்தனர். இல்யூஷனரி பாரடைஸில் நடந்த அனுபவம் ஆ பாவுக்கு பெரும் அவமானத்தை ஏற்படுத்தியது. தன்னை அவமானப்படுத்திய மனிதனைக் கொன்று யூஏவை தன் மனைவியாக்குவதாக உறுதியளித்தான். இதனால் பேய்களின் இளவரசனாக இருந்தாலும் ஒரு டெமான் ஹண்டர் ரிமூவர் குழுவை தலைமையேற்று லாங் ஹவோசென் மற்றும் அவனது நண்பர்களின் தடயங்களை முழுமையாக தேடினான். லாங் ஹவோசென் ஒரு டெமான் ஹண்டர் என்றும் ஒரு டெமான் ஹண்ட் குழுவின் தலைவனாக இருக்க வேண்டும் என்றும் ஆ பாவுக்கு முழு உறுதி இருந்தது. இப்படி இருக்கும் பட்சத்தில் அவன் நிச்சயமாக பேய்களின் பகுதிக்கு வர வேண்டும். இதற்காக அவன் ஒரு வாய்ப்புக்காகவும் செய்திக்காகவும் காத்திருந்தான். மேஜர் ஜாக்ஸ் நகரத்தில் கடந்த சில நாட்களில் நடந்த தாக்குதல் பற்றி அறிந்தபோது, குறிப்பாக போர்க்களத்தில் ஒரு தங்க நிற உருவம் இருந்ததாக அறிக்கை வந்தபோது, அந்த தங்க உருவம் லாங் ஹவோசெனாக இருக்க வேண்டும் என்று அவன் உறுதியாக நம்பினான். இதனால் அவன் தனது குழுவை அழைத்து வந்து பத்து நாட்கள் காத்திருந்தான். மேலோட்டமாக பார்த்தால் ஆ பாவுக்கு அதிக சலுகைகள் இல்லை என்று தோன்றினாலும் இந்த கூட்டத்தில் அவன் பேய்களின் இளவரசன் என்று யாருக்கு தெரியாது. மேலும் எட்டாவது நிலையில் இருந்தாலும் வேறு எந்த டெமான் ஹண்டர் ரிமூவர் குழு தலைவனுடன் அவனை ஒப்பிட முடியும்? எனவே அவன் இங்கு வந்தவுடன் மேஜர் ஜாக்ஸ் நகரம் முழுவதும் அவனது கட்டுப்பாட்டில் வந்தது. இரண்டாவது தேடுதல் முடிந்து எந்த தடயமும் கிடைக்கவில்லை. அந்த இரண்டு டெமான் ஹண்ட் குழுக்களும் பூமியில் இருந்து மறைந்து விட்டதைப் போல தோன்றியது. பாவண்ணா, தேடுதல் முடிந்து விட்டது. அந்த டெமான் ஹண்டர்கள் இந்த பகுதியை விட்டு போயிருக்க வேண்டும். இங்கே நேரத்தை வீணடிக்க வேண்டாம் என்று எனக்கு தோன்றுகிறது என்று யூஏ மெதுவாக ஆ பாவிடம் பின்னால் இருந்து கூறினாள். ஆ பாவ் தலையை அசைத்து முகத்தில் கடுமையான பாவனையுடன், இல்லை, அவர்கள் இன்னும் மேஜர் ஜாக்ஸ் நகரத்தில் தான் இருக்கிறார்கள் என்று எனக்கு உறுதியாக தெரியும். ஆனால் அவர்கள் எங்கே மறைந்திருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. கடந்த சில நாட்களாக நான் பலமுறை கவனமாக விசாரித்தேன். டிமானி கரடி சரியான நேரத்தில் அவசர சமிக்ஞையை அனுப்பியது. அருகில் இருந்த இரண்டு டெமான் ஹண்டர் ரிமூவர் குழுக்கள் ஒரு கால் மணி நேரத்திற்கும் குறைவாகவே வந்து சேர்ந்தன. அவர்கள் வந்தபோது வானத்தில் இருந்து நிலைமையை நன்றாக பார்த்தார்கள். டெமான் ஹண்டர்கள் நிலத்தில் தப்பித்திருந்தால் ஏதாவது தடயங்கள் கிடைத்திருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் மறைந்து விட்டார்கள். ஆனால் யாரும் அவர்கள் தப்பிப்பதை பார்க்கவில்லை. எங்கள் தகவல்களின்படி மேஜர் ஜாக்ஸ் நகரத்தில் டெம்பிள் அலைன்ஸின் ஒரு அணிப்பிரிவு இருக்க வேண்டும். அவர்கள் அங்கே மறைந்திருக்கிறார்கள் என்று நினைக்கிறேன். அவர்கள் காத்திருக்கிறார்கள், நாம் எச்சரிக்கையை தளர்த்துவதற்காக காத்திருக்கிறார்கள், பின்னர் தப்பித்து அல்லது மீண்டும் தாக்குவதற்கு.
ஆனால் பொறுமை போராட்டம் வேண்டுமா? அதில் எனக்கு எப்போதும் குறைவில்லை. நான் ஏற்கனவே ஒரு தப்பிக்க முடியாத பொறியை தயார் செய்து விட்டேன். இந்த முறை அவனால் என்னிடம் இருந்து தப்ப முடியும் என்று நான் நம்பவில்லை. நான் அவனை நேரடியாக கொல்வேன், பின்னர் உனக்கு அவனது இதயத்தை திருமண பரிசாக கொடுப்பேன். மனித வலிமையாளர்கள் பேய்களின் படிகங்களை சேகரிப்பது போல, பேய்களுக்கு மனித வலிமையாளர்களின் இதயத்தை போர்க்கொள்ளையாக எடுப்பது பிடிக்கும். அவர்களுக்கு ஆன்மீக குழிவுகளால் ஈரப்படுத்தப்பட்ட மனித இதயம் ஒரு சிறந்த பரிசு. ஆ பாவ் கவனிக்கவில்லை, ஆனால் அவன் இதை சொன்னபோது யூஏவின் கண்களில் வெறுப்பின் தடயங்கள் தோன்றின. ஆனால் அவை மிகவும் விரைவாக மறைந்து நன்கு மறைக்கப்பட்டன. யூஏ இதை பற்றி மேலும் பேசவில்லை, ஏனெனில் ஆ பாவ் உறுதியாக முடிவெடுத்தால் பேய் கடவுள் மன்னரால் கூட அவனது மனதை மாற்ற முடியாது என்று அவளுக்கு நன்கு தெரியும். இளம் பேய் தலைமுறையில் ஆ பாவ் சந்தேகமில்லாமல் மிகவும் சிறந்தவன். பேய் கடவுள் மன்னரின் வாரிசாக மற்ற டெவில் டிராகன்களைப் போல இல்லை. அவனது வலிமை அவனது சொந்த முயற்சிகளால் படிப்படியாக பெறப்பட்டது. அவன் பிறந்தபோது அவன் ஒரு பலவீனமான மனித குழந்தையைப் போலவே இருந்தான். பேய் கடவுள் மன்னரின் இரத்தத்தை சுமக்கும் ஒவ்வொரு வாரிசும் இந்த செயல்முறையை கடந்து செல்ல வேண்டும். இப்படித்தான் ஒன்பதாம் நிலையை உடைத்த பிறகு அவர்கள் வலிமையில் விண்ணை தொடுவார்கள், தங்கள் தலைமுறையில் மரியாதைக்குரியவர்களாக மாறுவார்கள். ஆனால் பேய் கடவுள் மன்னரின் வாரிசாக இருப்பது ஆ பாவுக்கு ஒரு பலவீனத்தை ஏற்படுத்தியது. ஆனால் இது மற்றவர்களுக்கு பலவீனமாக தோன்றவில்லை. அது அவனது பெருமை. மிகவும் அழகாக சொன்னால் அது அவனது முழு நம்பிக்கை. யூஏவுக்கு இந்த பண்பு பிடிக்கவில்லை. ஆ பாவ் அவளை நன்கு நடத்தினாலும் அவன் மற்றவர்களின் பார்வையில் இருந்து எதையும் யோசிக்க மாட்டான் என்று அவளுக்கு தெரியும். அவளது ஆலோசனையை கூட அவன் அரிதாகவே கவனிப்பான். யூஏவுக்கு ஆ பாவின் முடிவு சரியானது என்று ஒப்புக்கொள்ளாமல் இருக்க முடியவில்லை, ஏனெனில் டெமான் ஹண்டர்கள் யார் என்பது அவளுக்கு நன்கு தெரியும். லாங் ஹவோசெனின் குழு யூஏ மெர்ச்சன் குழுவை விட்டு பிரிந்த இடம் ஜாக்ஸ் மாகாணத்திற்கு அருகில் இல்லையா? இது அவளை மேலும் கவலையடைய செய்தது. ஆனால் ஆ பாவை வெளியேற சம்மதிக்க வைக்க முடியவில்லை. லாங் ஹவோசனை எச்சரிக்கவும் அவளுக்கு வழி தெரியவில்லை, ஏனெனில் அவன் எங்கு இருக்கிறான் என்று அவளுக்கு தெரியாது. ஆ பாவ் தனது முடிவை உறுதியாக எடுத்தபோது யூஏவும் தனது மனதில் ஒரு உறுதியை எடுத்தாள். தேவைப்பட்டால் அவள் தன்னை பேரமாக பயன்படுத்தியாவது அவர்கள் தப்பிக்க உதவுவாள். எப்படியும் அவளது உயிர் அந்த பெண்ணின் கைகளில் இருந்தது. முதலில் யூஏ தனது விதியை ஏற்றுக்கொண்டிருந்தாள். பேய் கடவுள் மன்னரும் மூன் டெமான் கடவுளும் முடிவு செய்த திருமணத்தை எதிர்க்க யாருக்கு தைரியம் இருக்கும்?
அவளுக்கு நிச்சயமாக இல்லை, எதிர்க்கும் மனமும் இல்லை. ஆனால் அவளது முன்னரே தீர்மானிக்கப்பட்ட திருமணம் லாங் ஹவோசென் காரணமாக தாமதமானது. ஆ பாவ அவமானத்துடனும் அசௌகரியத்துடனும் இந்த செய்தியை அவளிடம் சொன்னபோது யூஏ உண்மையில் இந்த செய்தியால் மகிழ்ச்சியடைந்தாள். இது அவளுக்கு லாங் ஹவோசெனுக்கு உதவுவதற்கு மேலும் காரணமாக அமைந்தது. அவன் இறக்காமல் இருக்கும் வரை ஒருவேளை அவளுக்கு ஆ பாவை திருமணம் செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது. அவளது அழகு மங்கும் வயதை அடையும்போது ஒருவேளை ஆ பாவுக்கு அவளின் மேல் ஆர்வம் இருக்காது. அணி பிரிவு. ஹவோசென், நல்ல செய்தி வந்திருக்கு. டெமான் ஹண்டர் ரிமூவர்ஸ் குழுக்கள் பின்வாங்கிவிட்டன. இப்போது நகரத்தில் ஒரே ஒரு குழு மட்டுமே இருக்கு. அவங்கள் ஜாக்ஸ் நகரத்தின் கோட்டையில் தங்கியிருக்க வேண்டும். என்ன நினைக்கிற? ஒரு முயற்சி செய்யலாமா? டியான் கிங்கின் கண்கள் மின்னின. சிறிது யோசித்த பிறகு லாங் ஹவோசென் கேட்டான், இது ஒரு பொய்யாக இருக்க முடியாதா? இந்த முறை பேய்கள் மற்றொரு பதினைந்து நாட்கள் தேடியிருக்காங்க, ஆனா எந்த முடிவும் இல்லாமல் ரொம்ப வேகமா வெளியேறிவிட்டனர். இது சாதாரணமாக இல்லை என்று எனக்கு தோன்றுது. டியான் கிங் பாராட்டுதலுடன் தலையசைத்தான். ஹவோசென் இளமையாக தோன்றினாலும் அவனது குணம் மிகவும் உறுதியானது. நீ சொல்வது முடியாது என்று இல்லை, ஆனால் நமது உயிரை பணயம் வைப்பது தான் நமது பணி. நாம் எப்போதும் ஆபத்தில் இருக்கிறோம், ஆனால் ஆபத்து என்பது வாய்ப்புக்கும் ஒத்ததாகும். நாம் இங்கே அதிக நேரம் தங்கியிருக்கிறோம். மீண்டும் செயல்படும்போது வெற்றியோ தோல்வியோ இந்த இடத்தை விட்டு வெளியேற வேண்டும். இதற்கு இரண்டு வழிகள் உள்ளன. முதலாவது, செயல்படாமல் வெளியேறுவது. இரண்டாவது, நகரத்தில் இருக்கும் அந்த டெமான் ஹண்டர் ரிமூவர் குழுவை தாக்கி பின்னர் வெளியேறுவது. வெளியே தேடுதல் நின்றிருக்க வேண்டும். நமது ஆட்களிடமிருந்து வரும் செய்திகளின் அளவும் அதிகரித்து வருகிறது. உனக்கு இன்னும் உறுதியில்லை என்றால் சில நாட்கள் மேலும் செய்திகளுக்கு காத்திருந்து பின்னர் முடிவு எடுக்கலாமா? லாங் ஹவோசென் மகிழ்ச்சியுடன் ஒப்புக்கொண்டான். சரி, அப்போ டியான் கிங் அண்ணன் சொல்வது போல செய்யலாம். மூன்று நாட்கள் கண் இமைக்கும் நேரத்தில் கடந்து விட்டன. வெளியில் இருந்து செய்திகள் வந்து கொண்டிருந்தன, பலவிதமான நிகழ்வுகளை குறிப்பிட்டன. அந்த டெமான் ஹண்டர் ரிமூவர்ஸ் உண்மையாகவே வெளியேறிவிட்டனர். ஆனால் பேய் தரப்பு ஜாக்ஸ் மாகாணத்தை காக்க ஆயிரம் பேர் கொண்ட ஒரு ஃபீன் குதிரைப்படையை அனுப்பியது. விரைவில் நகரத்தில் எந்த டெமான் ஹண்டர் ரிமூவர்ஸும் இருக்க மாட்டார்கள் என்று செய்தி கூறியது. ஹவோசென் இனி காத்திருக்க முடியாது. புதிய செய்தியின்படி கடைசி டெமான் ஹண்டர் ரிமூவர் குழு ஏற்கனவே நகரத்திற்கு வெளியே இருக்கிறது, விரைவில் வெளியேறப் போகிறது. இது ஒரு அருமையான வாய்ப்பு. லாங் ஹவோசென் இன்னும் தயக்கத்துடன், டியான் கிங் அண்ணா, இந்த முறை நாம் இங்கே நல்ல முடிவுகளை பெற்றிருக்கிறோம். பாதுகாப்பான வழியை எடுத்து இப்போது இந்த இடத்தை விட்டு வெளியேறலாமா? வேறு இடத்தில் நாம் டெமான் ஹண்டர் ரிமூவர்ஸை தாக்கலாம். ஏனோ அவனது மனதில் ஏதோ ஒரு ஆபத்து உணர்வு இருந்தது. யாரோ அவனை மறைவாக பார்த்து கொண்டிருப்பது போல உணர்ந்தான்.